بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، عن أم سلمة رضي الله تعالى عنها أن النبي صلى الله عليه وسلم كان إذا سلم يمكث في مكانه يسيرا لكي ينفذ من ينصرف من النساء. கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்து நபிகளார் மீது ஸலவாத்து கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாடத்தலைப்பாக முக்சுல் இமாம் ஃபி முஸல்லாஹ் பாத சலாம், இமாம் சலாம் கொடுத்த பின் தொழுதிடத்திலே இருப்பது சம்பந்தமாக ஒரு சிறியதொரு குறிப்பை தர விரும்புகின்றேன். உம்மி சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கின்ற செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்ததுமே அதே இடத்தில் சிறிது நேரம் அமர்ந்திருப்பார்கள். இதா சல்லம எம்கிது ஃபி மக்கான் யசீரன், நபி அலைஹிஸ்ஸலாம் சலாம் கொடுத்ததும் அதே இடத்திலே சிறிது நேரம் அமர்ந்திருப்பார்கள் என்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன், எதற்காக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சற்று நேரம் அவ்வாறு உட்கார்ந்திருக்கிறார்கள் சொன்னால், கை என் ஃபுத மை யன்சரிஃபு மின நிசா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுகையிலே கலந்து கொண்ட பெண்கள் திரும்பிச் செல்லும் வரை நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கு தங்கியிருப்பார், தரிப்பட்டிருப்பார்கள். தொழுகை முடிந்ததும் பெண்கள் முதலிலே சென்று விடுவார்கள். தொழுகை முடிந்ததும் முதலிலே பெண்கள் சென்று விடட்டும் என்பதற்காக நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அங்கு தரிபட்டிருப்பார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சலாம் கொடுத்ததுமே கிபிலாவை முன்னோக்கியவர்களாக அஸ்தக்ஃபிருல்லா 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 அல்லாஹும்ம அன்தஸ்ஸலா வ மின்கஸ்ஸலா தபாரக் தயாதல் ஜலாலி வல் இக்ராம் என்று அவர்கள் கூறி வலது பக்கம் இடது பக்கமாக தனது தேவையை பொறுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலப்பக்கமோ இடப்பக்கமோ திரும்பி அமர்வது, திரும்பி செல்வது நபிகளாருடைய வழிமுறையாக இருந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வலப்பக்கமாகத்தான் திரும்பிச் செல்ல வேண்டும், இடது பக்கமாகத்தான் திரும்பிச் செல்ல வேண்டும் என்கிறது கட்டாயமில்லை. இமாமுடைய தேவையை பொறுத்து அவர் வலது இடது பக்கமாக திரும்பிச் செல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இடது பக்கமாகவும் திரும்பி அமர்வார்கள். வலது பக்கமே திரும்ப வேண்டும் என்று கருதுவோரை அவர்கள் கண்டிப்பார்கள். ஆகவே வலது பக்கமாகத்தான் திரும்ப வேண்டும் என்கிறது கடமை அல்ல. தனது வசதிக்கேற்றவாறு வலது இடது பக்கமாக திரும்பிக் கொண்டு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெண்கள் திரும்பிச் செல்லும் வரை அவர்கள் தடைபட்டிருப்பார்கள். ஆண்களும் பெண்களும் இரண்டர கலந்துவிடக்கூடாது என்ற விஷயத்திலே நபிகளார் கவனமாக இருந்திருக்கிறார்கள். நபிகளார் எழுந்ததுக்கு பிறகுதான் சஹாபா பெருந்தகைகள் எழுந்து செல்வார்கள். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.